மூன்று முடிச்சு சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். சூர்யா சாரின் நிலைமைக்கு காரணம் மாதவி நீ தாண்டி என மாதவியின் கன்னத்தை பழுக்க வைத்த நந்தினி. நம்ம நந்தினி செஞ்சது சரின்னு நினச்சலன்னா வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன தான் சுவாரஸ்யமான விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம சூர்யா சார் இருந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு இருந்தாலுமே இப்போ அவர் அன்கான்சியஸில் தான் வந்து இருப்பாங்க இல்லையா? ஆனாலுமே நம்ம நந்தினிக்கு சூர்யா சாருக்கு எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவே கடவுள்கிட்ட வந்து வேண்டிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு டைமில் தான் டாக்டர் இருந்துட்டு செக் பண்ணிட்டு வெளியே வருவாங்க இல்லையா? அப்போது நம்ம அருணாச்சல ஐயாவும் சரி, இப்போ நந்தினியும் சரி, அதாவது டாக்டர் என்னாச்சு, எப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, இன்னும் ஒரு கான்சியஸில் அன்கான்சியஸில் தான் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? சார் அதாவது ஐயா, என்னால் சூர்யா சாரை இந்த ஒரு கோலத்தில் வந்து பார்க்க முடியல. அதாவது காலில் ரத்த சேரோட இருக்கிறது எனக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு பதட்டமாக வந்து இருக்குது. அவர் எப்படியாச்சும் சரியாயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ தான் இந்த அசோகன் இருந்துட்டு அமைதி இல்லாமல், அதாவது என்ன நந்தினி செய்கிற காரியத்தையும் செஞ்சுட்டு உன் அப்பாவை உசுப்பேத்தி விட்டுட்டு மறுபக்கம் என்னுடைய மாப்பிள்ளை இப்போ படுத்து கிடக்கான்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உன்னுடைய குடும்பமும் நீ தான். அப்படி இருக்கும்போது இப்போ ஒன்றுமே தெரியாத அப்பாவி போல நடிக்கிறியா அப்படின்னு இந்த அதாவது அசோகன் இருந்துட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்க இல்லையா? அப்போ அருணாச்சல ஐயாவும், என்ன மாப்பிள்ளை, அதாவது நீ மாப்பிள்ளையாச்சேன்னு நீ சொல்கிற எல்லாத்தையும் நான் வந்து பொறுத்துட்டு இருக்கேன். மற்றபடி நீ தான் வேண்டாத வேலை வந்து பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாமனாரே, அதாவது நீங்களே மேலே வந்து சந்தேகப்படலாமா? மறுபக்கம் அதாவது இப்போ மாதவி இருந்துட்டு, ஏண்டி நந்தினி செய்கிறதையும் செஞ்சுட்டு உடனே ஏன் புருஷன் மேலே வந்துட்டு பள்ளியை தூக்கி சுமத்த பார்க்குறியா அப்படின்ட்டு இப்போது நம்ம நந்தினியவே அடிக்க வந்து கை வாங்குவாங்க இல்லையா? அப்போது மாதவி உனக்கு அவ்வளோ தாண்டி மரியாதை, அதாவது எனக்கு ஒன்றுனா கூட நான் வந்து பொறுத்துட்டு போயிடுவேன், எவ்வளவு அசிங்கம் அவமானம் இருந்தாலும் சரி. ஆனால் என் புருஷனுக்கு ஒன்றுனா அது யாரால் வந்திருக்குன்னு எனக்கு வந்து நல்லாவே தெரியும். அதுக்கு காரணம் நீயும் உன் புருஷன் தாண்டி. ஏன்னா என்னையும் என் குடும்பத்தையும் அதாவது என்னுடைய புருஷன் சூர்யா சார் இருந்துட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க, அதாவது கண் கலங்க வச்சு பார்த்துக்கிறாங்க, எங்களுக்காக வந்துட்டு பேசுகிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நீங்கள் தாண்டி இந்த மாதிரி வந்து செஞ்சீங்க அப்படின்ட்டு இப்போது நம்ம நந்தினியை அதாவது இந்த மாதவியோட கன்னத்தில் வந்து பளிர்னு அறைவாங்க இல்லையா? மாதவி இருந்துட்டு கொஞ்சம் கூட கனவுல கூட யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அவள் போயும் போயும் ஒரு வேலைக்காரி, அவள் வந்து நம்ம கன்னத்தில் வந்து அடிப்பாளான்ட்டு. ஆனால் கடைசியில் வச்சாங்க பாரு ஒரு பெரிய சக்கா. மறுபக்கம் இப்போ சுந்தரவள்ளி அம்மாவே ஆடி போய் நிற்கிறாங்க. இப்போ நந்தினி மீது நாம் கை வச்சா அவள் நம்ம மீதும் கை வைக்கிறதுக்கு யோசிக்க மாட்டா. நம்ம புள்ள சூர்யா எப்படியோ அதே போல தான் நந்தினி இருப்பா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இப்போ சுந்தரவள்ளி அம்மா இருந்துட்டு ரொம்ப வந்து பயப்படுறாங்க. மறுபக்கம் நம்ம நந்தினி சொல்கிற ஒரே விஷயம், என் புருஷனுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒன்று ஆகட்டும் சீரியஸாக, அதுக்கப்புறம் உங்கள் யாரையும் நான் வந்து சும்மா விட மாட்டேன், எந்த முறையில் டீல் பண்ணணுமோ அந்த முறையில் டீல் பண்ணுவேன் அப்படின்ட்டு இப்போது நம்ம நந்தினி இருந்துட்டு எல்லாருக்குமே ஒரு மரண பயத்தை காட்டுறாங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் எல்லாரும் நினைக்கிறபடி சூர்யாவுக்கு ஒன்றும் நடக்காமல் கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு நல்லபடியாக திரும்ப தான் போகிறாங்க. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்டாக நடக்குது நம்ம மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.